விவசாயம் என்பது நம்முடைய ரத்தம், நம்முடைய சதை, நம்முடைய உயிர் தான் விவசாயம் என்ற கான்செப்டில் இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் தீனன் தயானனுடைய ஈன்றெடுத்த மாமனிதர் தான் தாய் தந்தை. அவரை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா உங்க பேரு?
நம்ம பேர் பாண்டியராஜன்.
ஓ, ஐயா பேரு நல்ல பேரு ஐயா. மேடம் உங்க பேரு? மேடம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு தான்.
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க.
ஐயா வந்து என்ன செய்துட்டு இருக்கீங்க?
நான் லாரி டிரான்ஸ்போர்ட் ஒரு 50 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன்.
சரியா. இந்த ஏரியா என்ன திண்டுக்கல் மாவட்டம் தானே ஐயா?
திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இருக்குது.
மாவட்டம் தாலுக்கா ஐயா?
தாலுகா வந்து வேடசந்தூர் தாலுகா.
ஓ, வேடசந்தூர். இந்த இடத்து பேர் ஐயா?
இது கொட்டத்துறை.
Pasumai Bhoomi அவங்களுடைய டவுட்டுகளை கிளியர் பண்றதா இன்னைக்கு நம்ம தோட்டத்துல சார் என்ன கேட்டிருக்காருன்னு சொன்னா, மரம் வளர்ச்சிக்கு என்ன கொடுக்க வேண்டும், எலுமிச்சை கன்றை ஊடு பயிராக நடலாமா, மாமரம் செழிக்க என்ன செய்ய வேண்டும், வெஞ்சுரி இடுபொருள் என்ன கொடுக்கலாம், எடை பயிர் என்ன செய்யலாம், மண் தரம் எப்படி உள்ளது, மரக்கன்று எப்படி உள்ளது, என்ன மேம்படுத்தலாம், களை கட்டுப்பாடு எப்படி செய்வது, உரம் என்ன கொடுக்கலாம், எப்போது கொடுக்க வேண்டும், வண்டு வந்த மரம் என்ன செய்யலாம், குயிக்கர் கண்டு எப்படி நம்பலாமா, உழவு ஓட்டுவது, இத மாதிரி நிறைய கேள்விகளை சாரு கேட்டிருக்காங்க ஐயா. அப்ப ஏன் இங்க வளரல, அங்கிட்டு ஏன் தென்னை மரம் வளர்ந்துருக்கு? அடுத்து தென்னை மரம் வந்து நீங்க இடைக்குழி வந்து மாமரத்துக்கு இடையில தான் நம்ம போட்டிருக்கிறோம். மாமரம் நிழல் தென்னை மரத்துல இருந்தா தென்னை மரம் காய்க்காதுன்னு சொன்னேன். நம்ம கவாத்து பண்ணி மாமரத்தை எடுக்க வேணாம்.
கவாத்து பண்ணிக்கலாம்,
வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணி விட்டா தென்னை மரமும் நல்லா காய்க்கும்.
கவாத்து பண்ணி விட்ருவோம்.
இப்ப இது புரிஞ்சிருச்சுன்னா. அடுத்து தென்னைக்கு இடையில பாக்கு நீங்க ஊடு பயிரா போட்டிருக்கீங்க. பாக்குக்கு நிழல் வேணும். அதனால நீங்க பாக்க சுத்தி கண்டிப்பாக இடை ரெண்டு வாழை கூட வைக்கலாம். எங்கு நீங்க வாழை போட்டாலும் தப்பு இல்லை. ஆனா கண்டிப்பா பாக்குக்கு வாழை இருந்தாதான் பாக்கு வளரும், இல்லாட்டி பாக்கு வளராது.
நல்லா இருக்கும்,
தென்னையை விட்டுருக்க பாக்குக்கு ரெண்டு ரெண்டு.
வச்சு விட்றேன் சார்.
வாழையில என்ன ரகம் சொன்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங்ல என்ன போகுதுன்னு பாருங்க. இந்த ஏரியாவுக்கு மார்க்கெட்டிங்ல என்ன போதோ அந்த வாழையை நடுங்க,
ஓகே. பாக்குக்கு நல்லலுக்கு அதை வச்சு விட்டுறலாம், வச்சு விட்டுறலாம், வச்சு விட்ருவோம்.
கண்டிப்பா வைக்கலாம். வாழையும் வருமானம் தான். மண்ணினுடைய வளம் எப்படி இருக்கு, மண்ணுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது ஐயா, இந்த மண்ணு கரிசன் வகையில மணல் கலந்த களிமண் கலந்த குறுமண்ணுன்னு சொல்றது. சாண்டி கிளே லோம் இங்கிலீஷ்ல.
மண்ணுல பொட்டாசத்து அதிகமா இருக்கு, வறட்சியை தாங்குற தன்மையும் இருக்கு, கரிம பொருளும் இருக்கு, சுண்ணாம்பு சத்து இருக்கு, உப்பு சத்து இருக்கு, எல்லா சத்துக்களும் இருக்கு.
இருக்கு.
தலைச்சத்து கம்மியா இருக்கு.
அது ஒன்று மட்டும்தான்.
அதனாலதான் உங்களுக்கு தென்னங்கண்ணு மஞ்சள் மஞ்சளா இருக்கு.
ஆமாம், அங்கிட்டலாம் பச்சையாக இருக்குது, அந்த சைடெலாம் பச்சையாக இருக்குது.
புரியுதா? அது ஏன் அங்கிட்டு பச்சையா இருக்கு இங்க இருக்குன்னு சொன்னா, அது மேடு,
மேடு பள்ளம்
இது பள்ளம். இங்க வந்து தண்ணி வந்து நீங்க தூருகிட்ட கொடுக்க கூடாது.
தூர் கட்டக்கூடாது.
தண்ணி எங்க கொடுக்கணும்? 2 அடிக்கு வெளியில கொடுக்கணும்.
ஒரே இதில் பார்த்து சொல்லிட்டாரு அப்படின்னாரு சொல்லிட்டாரு.
அப்ப இதுல தலைச்சத்து கம்மியா இருக்கு. நம்ம இயற்கை விவசாயம் யூரியா இல்லாம விவசாயம் பண்ணிட்டு இருக்கறனால தலைச்சத்து எதுல அதிகமா இருக்குன்னு சொன்னு பார்த்து இயற்கை முறையில தலைச்சத்து, அதாவது அந்த யூரியா சத்து அதிகமா இருக்கிறது தான் அந்த வேர் முடிச்ச தாவரங்கள் சொன்னேன்.
இருக்கு.
சணப்பு, தக்கப்பூண்டு, கொளிஞ்சி, அவரை, துவரை, கொள்ளு, பாசிப்பயிறு. அந்த கடலை கொடிய மாட்டுக்கு தீவனமா கொடுக்கலாம். இல்லாட்டி அந்த கொடியை தென்னை மரத்துக்கு உரமா பயன்படும். உங்க மண்ணுல சுண்ணாம்பு சத்து அதிகமா இருக்கு. இதனால உங்க மண்ணுல வர பழம் நல்லா டேஸ்டா இருக்கும். இளநீ குடிச்சா நல்லா டேஸ்டா இருக்கும். பருப்பு அடர்த்தியா இருக்கும், திக்னஸா இருக்கும். மொத்தத்துல கடவுள் கொடுத்த பூமி தாய் வளமான தாய். பொட்டாசு அதிகமா இருக்கு, தலைச்சத்து கம்மியா இருக்கு.
கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்க சத்து, அதுக்கு என்ன சார்?
நீங்க செம்மறி ஆட்டுக்கடை வைக்கிறது, இல்லாட்டி இந்த வேர்முடித்து தாவரங்கள் போடுறது, கடலை புண்ணாக்கு கொடுக்கிறது.
ஆ,
கடலை புண்ணாக்கு
என்ன எடுக்காதது, எடுத்ததே கொடுக்கலாம்.
என்ன எடுத்த கடலை புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு.
ஆ
அதுக்கு மேல மீன் கழிவுகள், மீன் கழிவுகள், மீன் அமிலம், இதுல எல்லாம் தலைச்சத்து அதிகமா இருக்கு.
ஆ,
அப்ப தண்ணி நீங்க தூருக்கிட்ட பாய்க்க கூடாதுன்னு சொன்னா, இப்படி நீங்க தூருக்கிட்ட தண்ணி பாய்க்கிறதுனாலதான் இத மாதிரி இதுதான் குருத்தழுகள்னு சொல்றது. இத மாதிரி வர குருத்து தான் வளைஞ்சுக்கிட்டு வாரது. திருக்கி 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 வந்துச்சா இதுதான். இனி இந்த கண்ணு வருமான்னு கேட்டா இங்க பாருங்க, அடியில பொத்துக்கிட்டு வாரதுக்கு நீங்க ஒரு மாட்டு கண்ணு பசுமை பூமியில குயிக்கர் அவதார்னு ஒரு கண்ணு இருக்கு. இந்த சின்ன கண்ணு வச்சு அதுக்கு மருந்தடிச்சு நோய் பூச்சியை கட்டுப்படுத்தி காய்ப்பு வாரது பதிலா எதிர்ப்பு சக்திகள் நிறைந்து ஒரு வருஷம் 2 வருஷம் வளர்த்து, இந்த மாதிரி ஒரு கண்ணு இருக்கு, இந்த கயிற்றுல வளர்ந்த கண்ணு இருக்கு. அப்ப இத மாதிரி எந்தெந்த கண்ணு இருக்கோ அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு 2 அடி நீளம் ஆழம் அகலம் குழி எடுத்துடணும். அந்த குயிக்கர் கண்ணை வச்சிட்டேன்னு சொன்னா 3 வருஷத்துல அது காய்ப்பு வரும்போது இதுவும் காய்ப்பு. அப்ப நீங்க பழுது கண்ணுக்கு குயிக்கர் அவதார் பசுமை பூமியினுடைய மேம்படுத்தப்பட்ட கண்டை வைக்கணும். ஒன்னாச்சா? அடுத்து இந்த வண்டு பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு சோத்து கத்தாழை அல்லது அன்னாசி நடுங்க.
அண்ணாச்சி பைனாப்பிள்.
மரூசியஸ் பைனாப்பிள் எங்க வைக்கணும்?
அண்ணாச்சி.
இதுல ஒரு அன்னாசி, இதுல ஒரு அன்னாசி, இதுல ஒரு அன்னாசி, ஒரு குழிக்குள்ள 6 அன்னாசி வச்சு விட்டுருங்க.
சரிங்க சார்.
எத்தனை அன்னாசி?
6 அண்ணாச்சி.
அப்ப பாக்குக்கு 6, பாக்கு கிட்ட 2 வாழை, தென்னை மரத்தை சுத்தி 6 அன்னாசி.
அண்ணாச்சி.
ஒரு வருஷத்துல அன்னாசி லாபம், ஒரு வருமானம். அன்னாசி இருந்தா காண்டாமிருகம் வந்துட்டு வராது.
ஓ
காண்டாமிருகம் இங்க போகாத, அன்னாசி இருக்கு குத்திரும் குத்திரும் சொல்லி ஒரு வண்டு நம்ம தோட்டத்துக்குள்ள பறந்து வராது.
ஓகே.
அப்ப இயற்கை முறையில காண்டாமிருக வண்டை கட்டுப்படுத்துறதுக்கு 15 நாளைக்கு ஒருக்க மருந்து அடிச்சாலும் அன்னாசி வச்சா வரவே வராது.
வரவே வராது.
90% வராது
சரிங்க சார். அது வச்சிருவோம்.
வருமானம். இப்ப இது வரைக்கும் புரிஞ்சிச்சா?
ஒரு தண்ணி அது மட்டும் சொல்லுவார்.
பாக்குக்கு வரேங்க. பாக்குக்கு 2 வாழை வைக்க சொல்லியிருக்கேன், கரையை ஒட்டி அன்னாசி வைக்க சொல்லியிருக்கேன், தென்னைக்கும் அன்னாசி வைக்க சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் வைக்க ஆடிப்பட்டமும் மார்கழி பட்டமும் ஸ்பிரிங்குலர் வச்சு கடலைய போடுங்க. கண்டிப்பாக தனிப்பயிரா தோட்டத்தை விட்டா களைகள் வளரும். இல்லாட்டி சோளம் போட்டு விட்டுருங்க. இல்லாட்டி தண்ணி இருந்தா எங்கும் வாழையை போட்டு விடுங்க. இது நீங்க தான் முடிவு பண்ணணும். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன்கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் குரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.